அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. இது ரெண்டாவது நாள் எங்கள் மாமா வீட்டில் விருந்து சொல்லியிருந்தாங்க. விருந்து அப்படின்னாலே தடபுடலாக தானே இருக்கும். Mutton biryani, chicken sixty five, தயிர் சட்னி, தால்ச்சா இப்படி எல்லாமே இருந்தது. பாயாசம் முதல் கொண்டு இது எல்லாத்தையும் ஃபுல் கட்டு கட்டிட்டு அன்னைக்கு ஈவினிங்குமே ஃபெஸ்டிவல் இருந்தது. அதுக்கும் போயிட்டு அப்படியே அடுத்த நாள் ஊருக்கு கிளம்புற எல்லாத்தையுமே ரேண்டமாக இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. அதாவது ஆண் பெண், இதை ஈக்குவாலிட்டி நம்ம க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, நீ பெருசா நான் பெருசா, இல்லை ஆணும் பெண்ணும் சரிசமம் தான் அப்படின்லாம் வந்து காலங்காலமாக பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதை பற்றி நாம் இன்றைக்கி கொஞ்சம் பேசலாம். கடவுள் படைத்த வகையில் பார்த்தோன்னா ஆணும் பெண்ணும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க குறைஞ்சவங்க கிடையாது, சரிசமமானவங்க தான், அது உண்மைதான். ஆனால் ரெண்டு பேருமே ஒரே அமைப்பு உடையவங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது உடல் அமைப்பு மட்டும் கிடையாது, ரெண்டு பேரோட செயல்திறன், தனித்துவம் எல்லாமே வேற வேற மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டுமே உயர்ந்து தான் இருக்குங்க. ரொம்ப பழங்காலத்தில் இதை அறியாமல் ஆண்கள் உயர்ந்தவங்க பெண்கள் தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அடிமையாக்கி வேலைக்குன்னு போட்டு அந்த மாதிரிலாம் நடந்துச்சு, உண்மைதான். ஆனால் நமக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் அது எல்லாம் சரிசமம், ஆணும் பெண்ணும் சரிசமம் தான் அப்படின்னு அந்த தடைகள் எல்லாம் நீக்கி பெண்கள் வெளியில் வந்தாங்க, வேலைக்கு போனாங்க, ஆண்களுக்கு சரிசமமாக உடைகள் அணிய, அதாவது கம்ஃபர்டபுள், எது தனக்கு கம்ஃபர்டபுளோ அதை செஞ்சாங்க. ஓகே, நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சா இப்போது ஜென்ரேஷனில் என்ன ஆகுதுன்னா இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி காம்படிஷனாக மாறிடுது. அதாவது ஈக்குவாலிட்டிங்கிறது போய் போட்டியாக மாறிடுது. பெண்களில் சிலர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஆண்களை மாதிரி உடை போடுறது, ஆண்களை மாதிரி வெளியில் போகிறது, ஆண்களை மாதிரி நடவடிக்கை, ஆண்களை மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறது, இது எல்லாம் தான் நமக்கான ஈக்குவாலிட்டி அப்படின்னு சிலர் தப்பாக புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே நம்ம செய்யலாம். எப்போன்னா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நமக்கு இந்த இது தேவைப்படுது அப்படிங்கிறப்ப தாராளமாக செய்யலாம். ஜீன்ஸ் பேண்ட் போடலாம், ஹேர் கட் பண்ணிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் நமக்கு தேவைங்கிறத தாண்டி ஆண் செய்யறான் அதுக்காண்டி நான் போட்டிக்குனே செய்வேன், இதில் என்னோட சௌகரியம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு இது அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நான் செய்வேன் அப்படின்னு செய்கிறப்போ இது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. எப்போ ஒரு பெண் தன்னோட கம்ஃபர்டபுளை இழந்தாலும் பரவாயில்ல, நான் ஆணுக்கு நிகர் அப்படின்னு சொல்லி நான் போட்டிக்குனே ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னு செய்கிறப்போ அந்த இடத்த இழக்கிறது என்னன்னா அந்த பெண்ணோட தனித்துவம் தான். ஏன்னா பெண்ணுக்குன்னு அவளுக்குன்னு சொல்லி நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கும். அந்த வகையில் ஆணுக்கு ஈக்குவலாக நிற்கலாம், சாதிச்சு காட்டலாம், அந்த மாதிரி செய்யறதை விட்டுட்டு இன்னும் சொல்ல போனால் நிறைய கெட்ட பழக்கங்கள் கூட ஆண் செய்கிறான், ஆண் சிகரெட் பிடிக்கிறாங்க, ஏன் நான் பெண் அடிக்கக்கூடாதா, ஏன் நான் தண்ணி அடிக்கக்கூடாதா, ஆண்கள் செய்கிறாங்க. சிலர் அப்படி செய்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் விருப்ப தேர்வில் செய்யறது அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அது அவங்களோட விருப்பம். ஆனால் ஆண் செய்கிறான் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு தவறான உதாரணத்தை எடுத்துட்டு நாம் செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக தவறான பாதையில் தான் நம்மளை கொண்டு போய் விடும். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி வளர்ப்போம் அப்படின்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போதே கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை பார்த்து ஆரோக்கியமான விஷயத்தில், படிப்பு விஷயத்தில், இல்லையா அவங்கள்ட்ட ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி இருக்குது, எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்குன்னா அதை பார்த்து நம்ம ஆரோக்கியமான விஷயத்தில் போட்டி போடலாமே தவிர அவங்கக்கிட்ட இருக்க பொருளை பார்த்தோ, அவங்களோட அப்பியரன்ஸை பார்த்தோ, அவங்க செய்கிற விஷயங்களை பார்த்தோ பொறாமையில் நம்ம வந்து ஒரு போட்டித்தன்மையை உருவாக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு இருக்க தனித்துவம் போயிடும், நம்மளோட சிறப்பம்சம் இழந்து நம்ம அவங்களா மாறதான் நினைக்கிறோமே தவிர நம்மக்கிட்ட எந்த டேலண்ட்டும் வெளிப்படாமையே போயிடும். இப்படி தான் சொல்லி கொடுத்து வளர்த்துவோம். ஆனால் நம்ம ஒரு கட்டத்தில் இந்த மென் விமன் ஈக்குவாலிட்டின்னு வர்றப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம தேவையில்லாமல் போட்டி போட ஆரம்பிச்சிடுறோம். ஆக்சுவலாக ஒரு கட்டத்தில் நம்ம லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். எனக்கு இருக்க டேலண்ட், எனக்கு இருக்க தனித்துவத்தை வச்சு நான் ஒரு லைஃப் வாழ்ந்துட்டுருப்பேன், நம்ம பார்ட்னரும் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்போம். நம்ம இதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் திடீர்னு ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்துருப்போமா இருக்கும், இல்லை ஏதாவது கேட்டிருப்போமா இருக்கும், இல்லை ஒருத்தவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். நீ என்ன இப்படி இருக்க, வீட்டில் வெட்டியா, உன் ஹஸ்பண்ட் அதனால தான் வந்து உன்னை இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, மேபி இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னால திடீர்னு அச்சச்சோ அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கோமோ, அவருக்கு குறைஞ்சவன் நான் இல்லை, நானும் வேலைக்கு போகிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு போட்டி மனப்பான்மை உருவாக்கிட்டு நம்ம லைஃப் ஸ்டைல் என்னங்கிறதையே மறந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நானும் தான் வேலைக்கு போவேன், உங்களுக்கு குறைஞ்சவன் நான் இல்லை, நானும் தான் படிச்சிருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நம்ம ஒரு அழகான லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருப்போம். அழகானதுங்கிறத தாண்டி ரொம்பவே பொறுப்பான ஒரு லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸுக்கு போய் ஏர்ன் பண்ணுறாங்கன்னா அதையும் விட ஒரு படி அதிகமான பொறுப்பு நம்மள்கிட்ட இருக்கும். நம்ம வந்து வீட்டை நிர்வகிச்சுட்ருக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பொறுப்பான கைடாக நம்ம செயல்பட்டுட்டு இருந்திருப்போம். இதுவே பெரிய பொறுப்பு தான் இந்த இடத்துல. அதுக்காக நான் பெண்கள்னா வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும், பிள்ளைக்குட்டியை பார்க்குறதே பெரிய பொறுப்பு, அதை செஞ்சால் போதும் அப்படின்னு எல்லாம் சொல்ல வரலைங்க. நமக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறப்ப தாராளமாக போகலாம், கண்டிப்பாக போகணுமே கூட. ஆனால் எந்த டைமிங்கில் போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்மளோட சில பொறுப்புகள் இதுவாக இருக்கும்போது அதை பாதியிலே விட்டுட்டு நான் ஒரு போட்டிக்காக போகிறேன் அப்படிங்கிறப்போ நம்ம தனித்துவத்தை ஆட்டோமேட்டிக்காக இழந்துடுறோம், நம்மளோட பொறுப்புகள் எதைங்கிறத மறந்துடுறோம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு சாதாரண ஒரு ரெகுலர் ஃபேமிலியில் அப்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மோஸ்ட்லி இன்விசிபிளாக தான் இருப்பாங்க குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும். அப்பா எதுக்கு உட்காந்துருந்தாலே குழந்தைங்க அம்மா என்னோட சாக்ஸ் எங்க, அம்மா என்னோட புக் எங்க, அம்மா என்னோட நோட் எங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் அப்பாவை தாண்டி நம்ம கிட்ட வருவாங்க. நமக்கே கோவம் வரும், அப்பா சும்மா தானே உட்காந்துருக்காங்க போய் கேளு அப்படின்னு. ஆனால் குழந்தைங்க திருப்ப திருப்ப நம்ம கிட்ட தான் வருவாங்க. கடைசியில் அப்பா கிட்ட ஒரு விஷயம் கேட்பாங்க, அதுவும் என்னவா இருக்கும்னா அப்பா அம்மா எங்க அப்படிங்கிறதா தான் இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் ஒரு நூறு பேருக்கு மத்தியில் ஒரு ஆளாக ஒரு பொறுப்பை நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நாம் ஒரு தனி ஆளாக முழு வீட்டையும் அதில் கணவன் பிள்ளைங்கன்னு சொல்லி உயிர்களையும் நிர்வகிச்சுட்டு இருக்கோம். இதில் எங்கெங்க ஈக்குவாலிட்டி இல்லாமல் போயிடுச்சு? ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சரிசமமாக நிர்வாகம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இந்த இடத்துல தாங்க நம்ம ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிறோம். ஸோ இனிமேல் ஆண்களோட நம்மளை கம்பேர் பண்ணி போட்டி போடுறதை விட ஆண்களை விட நம்மக்கிட்ட என்ன தனித்துவம் இருக்குது, அதில் எப்படி நம்ம சிறந்து விளங்கலாம்னு சொல்லி அதை வெளியில் எடுத்து அதில் நம்ம சிறப்பாக செயல்படலாங்க. ஸோ இனிமேட்டு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி மோட்டிவேஷன் வீடியோவோ இல்லை ஸ்பீச்சோ கேட்டுட்டோ இல்லை யாரோ ஒருத்தவங்க அவங்க சொந்த சூழ்நிலை காரணமாக ஒரு விஷயம் செஞ்சிட்ருப்பாங்க, அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கு தான் இப்படி நடக்கணும்னு நம்மளை போட்டு நாமளே கன்ஃபியூஸ் பண்ணாமல் இருக்கலாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றி குழப்பத்தில் இருந்தீங்க, இப்போ தெளிவாயிடுச்சுன்னு சொல்லி நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை பற்றி எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்க உங்கள் ஃப்ரெண்ட் இல்லை சிஸ்டருக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் சந்திக்கலாம்.